சு சு போடா. குருந்தமலை பகுதியில் வள்ளியம்மன் சுனைக்கு போகிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு சுவாமிகள் ஐயா ஒருத்தர் இங்கே வந்து வாழ்ந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. ஐயா அவங்க கிட்ட சில வார்த்தைகள் கேட்கலாங்க. சாமி வணக்கம் சாமி.
போன வருஷம் சந்திரன்.
உங்க பேரு சாமி? நீங்க எந்த வருடம் இங்கே வந்து நீங்க ஒரு இல்லம் வந்து நீங்க அமைச்சீங்க சாமி?
2018 அங்கே வந்தோம்.
சரிங்க சாமி.
2008 முதல் கோவிலில் வேலை செஞ்சுட்டு இருந்தோம்.
ஆ
கோவிலேருந்து கிடச்ச தரிசனம் எனக்கு.
ஆ
என்னோடய குருநாதன் போகும்போது இறந்து போயிட்டார்.
ஆ
இறந்து போனதுக்கப்புறம் இங்கே பாதுகாக்கிறது யாருமே இல்லை.
ம்
நான் பாதுகாப்பு வந்து இதெல்லாம் நேர் பண்ணிட்டு நான் உட்கார்ந்துட்டேன். எனக்கு அந்த முருகரோட ஆசீர்வாதம் எப்பவுமே உண்டு. இது இல்லாத எல்லாத்துக்கும் சீக்கிரம் கொடுக்க முடியாது சாமி, எனக்கு நீங்கள் கொடுத்துட்டாங்க.
ம்
அதனால் அருள்ஜோதியோட தீபம் இங்கே எப்பவுமே எரிஞ்சிட்டு இருக்கு. அது 45 வருஷமாக இங்கே எரிஞ்சிட்டு இருக்கு.
ஆ
அதை இப்போ நான் இங்கே பாதுகாப்புக்கு போயிட்டுருக்கிறேன். இதுதான் எனக்கு கொடுத்த பாறை. ஆனால் சிவபெருமான் தான் அடியாளம்.
உங்களுடைய அடியார் வந்து சிவபெருமான்.
அண்ணாமலை, அப்போ சதுரகிரி, கொல்லிமலை.
ஆ ஆ ஆ
இந்த இன்றைக்கி நம்ம போகிற யாத்திரை இன்றைக்கி போனால் 15-20 நாள் ஒரு மாதம் ஆகும்.
ம் எங்கே நீங்கள் யாத்திரை போறீங்க சொன்னாங்க?
காசி
காசியில். ஓகே.
நம்ம போகும்போது அந்த யாத்திரை போகும்போது அங்கேயும் வேற
இந்த முருகர் கோவிலை பற்றிய ஒரு வரலாறு உங்களுக்கு தெரிஞ்ச அது
அது சொல்ல முடியாது. வள்ளலார் நான் சொன்னேனாக்கா அப்புறம் எனக்குள்ள வள்ளலார் போயிடும்.
ஓ
எதுவுமே தீர்க்கமாக நம்ம எதுவும் சொல்லக்கூடாது.
ஓ
ஏன்னா இந்த இடம் அந்த மாதிரி நான் இருக்கிறது அவரோட அருள்.
ஓ ஓ
அந்த அருள் நான் விசை பண்ண எனக்கு அந்த அருள் கிடைக்கும்.
கிடைக்காது.
வரவங்க என்ன வேணாலும் பிடிக்கல இல்லை, அவங்களுக்கு என்ன தேவை அதை நான் பண்ணி கொடுக்கணும்னு ஆனால் இது நான் சொல்ல முடியாது.
இப்போ நம்ம ஒரு இடத்தை வந்து சந்திச்சா என்னென்ன மாதிரியான பலன்கள் வந்து நான் மக்களுக்கு கிடைக்கும்?
உங்களுக்கு என்ன தேவை, உங்களோட பலன்கள் என்ன செய்ய தோணுது அது செய்யுங்க, அது பலன் கிடைக்கும்.
ஆ ஓ ஆ
இப்போ ஒருத்தர் சொல்லி இது ஒருத்தர் கேட்போம், உங்களுக்கு என்ன தோணும், தூக்கத்தில் நம்ம கனவு பலிக்காது.
ம்
நம்ம எனக்கு தேவைங்கிறது அந்த பலிக்கிறது, அது நமக்குடைய விஷயங்கள் புரியும்.
ம்
அது உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும்.
ஓ
அது உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும்.
ம்
இப்போ ஒருத்தர் சொல்லிட்டாலே ஒருத்தர் நம்ம டெய்லி சாமி கும்பிட போனால் சாமி கும்பிட்டா வந்தால் அது பிரச்சனை. நமக்கு என்ன தேவைகள், நம்ம எந்த இடத்துல போனோம் அது என்ன எனக்கு அப்போ உங்களுக்கு எல்லாமே அது கிடைக்கும்.
ம் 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 புரியுது.
யார்கிட்ட கை நீட்டாமல், யார்கிட்ட கை நீட்டாமல், யார்கிட்ட வரலாமல் ஒரு நம்ம தூக்கத்தை கொண்டு கனவு பார்த்தோன்னு திடீர்னு எழுந்திரிச்சிட்டு அந்த கனவு
ம்
நம்மளுக்கு என்ன வேணுமோ உட்காந்து அந்த பகவானை கும்பிட்டு முருகபெருமான் அருள் கிட்டு அது கிடைக்க அப்புறம் நம்ம மற்றவர்கள் வரும்போது அவங்களுக்கு என்ன திருப்தியுமே அனுப்பி கொடுக்கணும்.
ம்.
இதுதான் நம்ம விஷயம்.
ம்.
இதுதான் அவர் சொல்லியிருக்காரு முருகபெருமான் அடையார். நீ இப்போ குருநாதர் மாதிரி இல்லாமல் யாரும் இல்லை. அதை அவர் நான் சீக்கிரம் கூப்பிட மாட்டேன்.
ம்.
எனக்கு எல்லாம் இல்லாததுக்கு அப்புறம் தான் மட்டும்தான் நான் அவர்கிட்ட சொல்கிறேன்.
ம்.
அது வரைக்கும் நான் சொல்கிறேன்.
சரி.
முருகபெருமான் பார்க்கணும், அருள் ஜோதி ஆண்டவர் பண்ணுவார். அந்த மாதிரி வச்சுருக்கேன்.
இப்போ உங்களுக்கு திருமணம் ஆயிடுச்சுங்களா சாமி?
இல்லைங்க, நான் கல்யாணம் பண்ண கிடையாது.
திருமணம் ஆகல.
நான் கஷ்டப்பட்டு ஹோட்டலில் கடையில் வேலை செஞ்சு கஷ்டப்பட்டு இந்த மாதிரி முன்னேற்றத்துக்கு வந்தேன்.
ஆ.
முன்னேற்றம் தான் நானும் 10 பேர் பார்த்துட்டேன்.
ஆ.
10 பேருக்கு என்ன வேணும் இது வேணும். இப்போ எனக்கு ஜீவராசி 19 ஜீவராசிகளுக்கு என்ன தேவை அதை நான் செஞ்சுட்டு இருக்கிறேன்.
ம். ம். நான் உள்ள நுழைஞ்சோன்னா நான் பார்த்த விஷயம் என்னன்னா, விலங்குகள், அதாவது விலங்குகள்னு நம்ம சொல்ல முடியாது, வீட்டு விலங்குகளான நாய்கள், பூனைகள் எல்லாம் பார்க்க முடியுது. அது நீங்க ஆ ஆ
ஆமாம், இது எனக்கு கொடுத்தாரு மகர்ஷி. இப்போ எத்தனை நமக்கு சொந்த குழந்தைகள் இருந்தால் போயிட்டு டேய் இங்கே வாடா அப்படின்னு சொல்லி வரமாட்டான், போப்பா அப்படின்னு சொல்லி விட்டுருவான்.
ஆ ஆ
ஆனால் அந்த வாயிலா ஜமீன் வரும்.
வரும்.
என்ன அதுகளுக்கு 3 நேரம் நம்ம குழந்தைகளோட மோசமாக நம்ம அவரை பார்த்துக்கிறோம்.
ம்.
அவங்கள பசி எடுக்கும்போது சாப்பாடு, அவங்கள பசி எடுக்கும்போது அன்னம் பால்.
ஆ ஆ ஆ ஆ
எனக்கு எந்த வருமானம் இல்லை. அது எப்படி வருது?
ஆ
அது முருகன் அது எனக்கு கொண்டு கொடுக்குறேன், நான் கொடுக்குறேன்.
ஆ ம்.
எனக்கு தேவையில்லை எதுவுமே. எனக்கு தேவை சொத்து சுகம் எல்லாம் நான் எதிர்பார்க்க முடியும்.
ஆ.
இப்போ நான் சொத்து எனக்கு முருகன் சிவன் இங்கே இருக்கும்போது எனக்கு முருகன்.
முருகன் பெருமான். சரி.
நான் அண்ணாமலை போனால் அங்கே
இப்போ ஐயா உங்களை சித்தர்னே நம்ம சொல்லலாங்களா சாமி?
சித்தர்னு சொல்லக்கூடிய மக்கள் தான் சொன்ன மக்கள் என்ன நினைக்கிறானோ அது நினைங்க.
ஆ. ஓ. ஆ.
நான் சொல்லிட்டு சித்தர்னு எனக்கு அது நானே பெருதப்படுத்த மாதிரி ஆயிடும்.
சொல்லலாம் ஆயிரும். புரியுதுங்க.
அது எனக்கு தேவையில்லை.
ஆ.
நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அது எனக்கு பிடிக்கும்.
ஆ. புரியுதுங்க சார்.
அவர் யார், அவர் எந்த இடத்துல இருக்கிறார், அவருக்கு என்ன கொள்கைகள், இது வந்து கேட்குறேன் இல்லைங்க.
ஆ.
அது எனக்கு பெருசு.
ம். ஆ.
அந்த பெருசு உங்களுக்குள்ள என்ன இருக்கிறீங்க அதான் இருக்குங்க.
ஆ. ஆ.
நான் சித்தரன் நானே பெருமை பேசுனேன், அது அர்த்தம் தான் போயிடும்.
புரியுது.
எனக்கு ஏன் தேவை? நான் பரதேசி, நான் ரோட்டில் தூங்குவேன், எங்கே நீங்கள் தூங்க முடியுமா?
ஆ. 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 முடியாது.
எனக்கு எல்லாமே இருக்கு, எல்லாம் இருக்குன்னு சொல்லி நான் அதை அடம்பரமாக வாழ்க்கை வாழ முடியாது.
ஆ.
அவரு என்ன சொல்கிறோனோ செய்வாருன்னு ஏன் அண்ணாமலை அப்போ ஏன் சொல்கிறோம், நான் அந்த மாதிரி தான் போவேன்.
அதைத்தான் நம்ம ஆ போகணும்.
எனக்கு யாரும் உதவி தேவையில்லை. சொந்தம் பந்தம் இல்லை, ஒரு நாட்டின் தர்மம் சதம் இதெல்லாம் வந்து எனக்கு அந்த வாழ்க்கை பண்ண முடியும்.
ஆ. ஆ.
சீக்கிரம் வந்து அடியாளாக பண்ண முடியாது, சீக்கிரமாக முடியாது.
அதான் அடியாளம். ஆ.
கல்யாணம் பண்ணி அவங்களுக்கு என்ன கொள்ள வச்சு அதெல்லாம் போனதுக்கப்புறம் தான் உள்ளே இறக்கணும்.
ஓ.
இறக்க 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 அவங்களே நமக்கு உண்டான விஷயம் பண்ணி
பண்ணி தரலாம்.
சும்மா சாமி ஆக முடியாது.
ம்.
இதில் ஏன்டா பூந்தோன்னு அப்புறம் யோசனை பண்ணுவாங்க.
ம்.
எல்லாரும் அடியாள் இருக்கிற இல்லைன்னு சொல்லலை.
ஆ.
ஆனால் இதுக்குள்ளே வரும்போது ஏன்டா இதுக்குள்ளே வந்தோமே ஆகி போயிடும்.
ஆ. அதான் சார்.
அவருக்கு ஜடா முடி எல்லாம் வந்ததுக்கப்புறம் ஒரு காரு கீறு எதுவுமே இல்லாமல் நடந்து போகும்போது நம்ம ஒரு
எல்லாத்தையும் துறந்துருவோம்.
இதுதான் நமக்கு என்ன தேவை அதை ஆண்டவங்கிட்ட சொல்ல வேண்டும்.
ஆ. ஓ!
மக்கள்கிட்ட சொன்ன புரியுமா?
புரியுது.
என்னடா சாமியாருக்கு அவங்களுக்கு என்ன வேணும் அவங்க கேட்டு போயிடுவோம்.
ஆ, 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 ஆ.
ஆனால் நமக்கு தேவை முருகர், அவரோட ஆட்சியில் என்ன, அவங்களுக்கு வருஷம் சாப்பிட்டாங்க பிடிச்சாங்க ஏதாவது முருகா பசி எடுக்குது என்ன கொடுக்குற ஒரு பழம் கொடு அப்படின்னு அவங்க கொடுத்துருவோம்.
புரியுதுங்க சார். ஆ. ஆமா, ஆமா.
இந்த இடம் அந்த மாதிரி இருக்கணும்.
புரியுது.
அப்போ இது வந்து கையில தவறக்கூடிய இது கையில என் குருநாதர் வச்ச பேர்.
ஆ, ஆ.
இதில் ஒரு சிஷ்யனை நான் உட்காந்துட்டு
இருக்குங்க. சரி.
இதெல்லாம் குட்டிச்சேரக்கும் பல பல விஷயங்களை பார்த்தேன்.
ஆ, ஆ.
போலீஸார ஐயர் கோவில் ஐயர்மார்கள் பல பல விஷயங்களை எனக்கு தூண்டி விட்டு என் தோட்டம் பார்த்தேன்.
ம். ஆ, ஆ,
போலீஸ்காரங்கள் வந்தான், போலீஸ்காரங்களை தோட்டத்தை பார்த்தேன்.
ஆ,
அப்புறம் அந்த முருகபுரம் முரளி நீ குரு, உனக்கு தேவைகள் வச்சு அது வரும், உன் தேவைகளுக்கு அது வரும்.
ஆ, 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 ஆ.
அது ஏது விஷயம்னு சொல்ல முடியாது. அது எனக்கு கொடுக்குறாரு, நான் செஞ்சு காப்பாற்றிட்டு போயிட்டு இருக்கேன்.
ஓ! போயிட்டு இருக்கீங்க.
இதுதான் மொத்தம்.
ஐயா உங்களுக்கு எவ்வளோ வயசு இருக்கும்?
எனக்கு வந்து 67 வயசு.
60. சரி.
இந்த 67 வயசுல நான் கஷ்டப்பட்டு
ஆ. இருக்குங்க. இப்போ நீங்க உங்களுடைய அந்த ஒரு பீடத்த நான் பார்த்தேன். இந்த அமைப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா, நீங்களே உருவாக்கிக்கிட்டதுங்களா சாமி? நீங்களே நீங்களே உருவாக்குனது.
ஆமாம், இது எனக்கு இஷ்டப்பட்டு நான் செஞ்சுட்டேன். மனிதனுக்கு அதான் சொன்னேன், இஷ்டம் இல்லை எனக்கு என்ன இஷ்டம், முகமா ஆளுங்க எல்லாமே இருக்கு.
ஆ, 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 ஆ.
ஆனால் எனக்கு இதுதான் பிடிக்கும், எனக்கு பிடிக்கும்.
ஆ. புடிச்சிருக்கு. ஓ! தவ வாழ்க்கை தான் உங்களுக்கு புடிச்சிருக்கு.
அந்த தாவ வாழ்க்கையில் பல இன்பங்கள் இருக்கு.
ஆ, ஆ.
நம்ம நம்மவே தெரிஞ்சு கொள்வோம், நம்ம யாருங்கிறது நம்ம உணரணும்.
ஓ! சரிங்க. ஆமா.
அதை உணர்கொள்ளும் போது அந்த பகவான் கொண்டு ஒப்படைக்கும்.
ஓ! சரிங்க சார். உங்கள சந்திக்கணும்னா எப்படி சந்திக்கிறதுங்க சார்?
அது நீங்கள் தீர்மானம் பண்ணணும்.
ஓ!
அவர் பார்க்கலாமா முடியாது அப்படின்னு இந்த மாதிரி உட்காருவோம், திரும்ப நான் மேலே உட்காருவோம், திரும்ப நான் உட்காருவோம்.
ஆ, ஆ, ஆ.
இந்த காடை எனக்கு தான் பெருசு.
ஓ! சரிங்க. எங்க வேணாலும் இருப்பீங்க.
இந்த குருந்த மலையில் 3 குகை இருக்குங்க.
ஆ,
ஒன்று முருகன் கோவில் முன்னாடி குகை இருக்குது, ஒன்று மேலே ஒளி தெய்வம் உள்ளுக்குள்ள குகை இருக்குது, அது கீழே ஒரு குகை இருக்குது.
ஆ, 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 ஆ,
நான் நைட்டான அமாவாசை பௌர்ணமி சஷ்டி கீர்த்திகை இந்த மாதிரி நாளில் நான் மேலே போவேன்.
ஆ, ஆ.
நைட்டு 12 மணிக்கு போனால் மதிய காலையில் 3 மணி வரைக்கும் நான் பூஜை பண்ணிட்டு இருப்பேன், தவத்துட்டு இருப்பேன்.
ஓ! அங்க தான் இருப்பீங்க.
அது என்னோட விஷயம் தான், எனக்கு தேவைகள்.
ஆ.
அது கொடுத்தா தான் எனக்கு இதுல பார்க்க முடியும், எனக்கு வேண்டப்பட்ட பொருள் வரும்.
புரியுது. ஆ.
அந்த மாதிரி எண்ணத்தில் நான் உட்காந்துருக்கேன். ஆனால் முருகபுரம் என்ன பண்ண எந்த கஷ்டம் இருந்தாலும் சரி நான் அவரை தான் கூப்பிடுவோம்.
சரி. விட மாட்டாங்க. ஓ!
சரி, அப்புறம் என் குருதான் என்னை கூப்பிடும்போது நான் சாகும்போது தான் கூப்பிடுவேன்.
சரி.
அது வரைக்கும் நான் அவர் கூப்பிடும்போது ஆனால் அவரோட தவசைகள்லாம் போயிடுது.
சரிங்க. சரி.
அவர் அருள் எனக்கு கிடச்சி, அது கிடைச்சாக்கா நான் பப்ளிசிட்டி பண்ண முடியும்.
ஓ! கண்டிப்பாங்க சார். கண்டிப்பாங்க.
என் மக்களுக்கு என்ன குறை, அந்த குறைகள் நீ தீர்த்து இதுதான் சொல்லிடு தவிர நீ ஆடம்பரான வாழ்க்கை அது வேணும் இது வேணும் எனக்கு அது போச்சு.
சரி. ஆ, ஆ.
எல்லாம் போய் அண்ணன் இருக்கா, தம்பி இருக்கா, தண்ணன் தம்பி அக்கா எல்லாமே இருக்கிறாங்க, சொந்தம் பந்தம் எனக்கு எதுவும் அவசியம் வச்சு இருந்தாங்க. நானாவே கொள்ள, நானாவே தெரிஞ்சு கொள்ள இது எனக்கு கொடுத்துருக்கணும்.
இப்போ உணவுகள்லாம் நீங்க உங்களுக்கு
வேணாம் வேணாம் அதுட்டும் இல்லை, எனக்கு வேணாம் வேணாம் அதுவும் வேணாம். எனக்கு குடிப்பேன், காலையில் 2 பழம் சாப்பிடுவோம், அதோட சரி.
ம்.
பால் 1 லிட்டர் பால் வாங்குவேன், ஒரு டீ வச்சு குடிப்போம். அது விட்டால் எனக்கு உணர்வுங்கிறது ஆசையும் கிடையாது.
வேறு சொல்லுங்க.
சரிங்க சாமி, நிறைய தகவல்கள் பகிர்ந்துட்டீங்க.
நல்லா இருக்கும். எல்லாரும் நல்லா தெரியுங்க, நல்லா இருங்க, நல்ல மனுஷன் இருங்க. இனி உங்களுக்கு பணி முன்னேறணும். ஃபுல்லாக மேலே எல்லாம் நல்லா நீட்டாக எடுத்துட்டீங்கல்ல.
எடுத்துட்டேங்க சாமி.
சிவா மொட்டை மாதிரி போடுங்க.
மக்களுக்கு ஏதாவது சொல்ல நினைக்கிறீங்களா?
மக்களுக்கு என்ன சொல்லுங்க, மக்களோட நிறமாட்டம் நம்ம பண்ண முடியாது.
ஆ.
ஒரு கோட்டர் ஒரு பிரியாணி கொடுத்தானாக்கா நம்ம தான் பெருசுன்னு நினைக்கிற உலகம்.
ஆ.
ஒரு கோட்டர் ஒரு பிரியாணி கொடுத்தா நம்ம தான் நினைக்கிற உலகம். இந்த உலகத்தை நம்ம போய் சாட முடியாது. இனி மக்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க, தெரியாத மக்களுக்கு தெய்வீகம் என்ன, ஆன்மீகம் எல்லாத்துக்கும் இருக்கு.
ஆ. ஆ.
அந்த ஆன்மீகத்தை எல்லாருக்குன்னா நம்ம ஒழிச்சு போய் பண்ண முடியும். அவரவருக்கும் என்ன இது முடிவு அது முடியும்.
சரி. இன்னும் வரக்கூடிய வருஷங்கள்ல எப்படி என்ன ஆக போகுது?
அதுன்னு சொல்ல முடியாது பகவான். அது எப்போ பகவான் தரணும் அதுதான் நம்ம வாங்குறோம்.
ஆ.
அது வாங்கினா அந்த மாதிரி ஆயிருக்கு. நம்ம போகணும்.
சரி.
அவர் எது சொல்றாரோ அந்த நம்ம சாமி கும்பிட்றோம். நான் முருகா சாமி கும்பிட்டு வரது அங்கே போன ஒரு திரி ஒரு எண்ணெய் பற்ற வச்சு அதோட விஷயம் என்ன அப்படின்னு இடத்துக்கு போயிட்டாங்க.
ஆ. சரி. ஆ. உங்களுக்கு ஏதாவது காட்சி அளிச்சிருக்காருங்களா?
காட்சி அடிச்சு நான் சொல்ல முடியுமா? எனக்கு காட்சி கழிச்சு நான் உங்கள்கிட்ட சொன்னா அப்போ என் காட்சி நான் யாருக்கிட்ட போய் சொல்ல முடியும்?
ஓ!
அது வேற, அது என்னோட ஒரு விஷயம். அது நீங்கள் நீங்கள் என்னை பார்க்க வந்தது உங்களுக்கு உண்டான விஷயம், அது நீங்கள் நல்லா இருக்கும்.
சரிங்க.
இதுதான் காட்சி.
சாமி அவங்க மலையாளிங்களா சார்?
ஆமாங்க, பிறந்தாலும் நான் கேரளா. நான் இங்கே வந்து 53 வருஷம் ஆச்சுங்க. இன்னும் கேரளா இல்லை, ஃப்ரெண்டும் இல்லை, எதுவும் இல்லை.
ஆ,
ஓ நம சிவாய் தான் என்னோட வாழ்க்கை.
வாழ்க்கை அதான். சாமி அவங்க பேரு இன்னொரு டைம் சொல்லுங்க.
சந்திரன் என்னோட.
காசிக்கு போய் என்னங்க?
அது அப்புறம் அது அது நம்ம நடந்து போகணும் போல, அது நம்ம சௌகரியம்.
இல்ல எப்படி போவீங்க?
எப்படி வேணாலும்.
ஓ!
நடந்து போகணும் போல. பரதேசி நான் சொன்னேன், நான் பரதேசிக்கு என்ன தேவை? நடந்து போகணும், நடந்து போகணும்.
ஆ. சரிங்க.
இதான கொரோனா வந்துச்சு, எனக்கு அண்ணாமலை போகணும்.
ஆ. சரிங்க.
கூரில் அத்தனை ட்ரெயின் எல்லாம் போகணும். எனக்கு போகிற ரோட்டில் எனக்கு எல்லாமே கிடச்சிது.
ஓ!
இது மகா மகா புண்ணியம் செய்து வந்தது. அது எனக்கு கிடச்சிது.
ம்.
எனக்கு வேறு இல்லை. போகிற ரோட்டில் எனக்கு எல்லாமே கிடச்சிது. நானும் கொடுத்துட்டேன்.
சரி.
இந்த ஊரில் எதுவுமே வரக்கூடாது அப்படின்னு விஷயம் நான் வந்துருக்கேன்.
ம்.
அத்தனை போலீஸார் என்ன நிப்பாட்டி, ரயில்வே ஸ்டேஷன் நிப்பாட்டி, சாமி டைப்பு வந்து அப்படி போகணும். அது எனக்கு கிடச்சிருப்பாரு. அது அவர் அனுப்பி விட்றாரு. அப்போ நான் அந்த இடத்துல நீங்கள் எல்லாம் நல்லா இருக்கும் பகவானே, நீங்கள் எல்லாம் நல்லா இருந்தால் தான் எங்களை மாதிரி ஆளுகள் எல்லாம் ஒரு சம்மானம் தர முடியும். அது யார்? முருகப்பெருமான் அனுப்பி விட்றாரு.
ஆமாம். சரிங்க சாமி, நிறைய தகவல்கள் பயன்படுத்திங்க.
சிவாய நமசிவாய. எல்லாம் நல்லா இருங்க, நல்ல குணத்தில் போங்க.
நன்றிங்க சார்.
ஓம் நம சிவாய நன்றி. சிவா அருட்பெருஞ்சோதி ஆண்டவனே. சிவாய.
ஐயா உங்களை வந்து இன்னைக்கு நம்ம பேட்டி எடுத்தோங்க. ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. நிறைய தகவல்கள் ஐயா பகிர்ந்துட்டாரு. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நோட்டிஃபிகேஷன் கிளிக் பண்ணுங்க. டில் தென் பாய் உங்கள் சிவா. நன்றி, வணக்கம்.
வாங்க சார்.
சரி.
காலை 7 மணிக்கு போயில அவர்
சரி.
அவர் மௌனசாமி அவங்க பேச மாட்டார் சார். கேட்டு எழுதி கொடுப்பாரு.
நீங்கள் பேசலாம், வீடு பேசலாம்.
அப்போ
ஐயா வரேன்னு சொன்னாரு. அது பார்த்துட்டே போய்க்கலாம் அப்படின்ட்டு.
ம்.